மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகாந்த் எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கோருகிறேன் வாழ்கை வையகம் வாழ்க தமிழ் जय जगत स्टॉप दिस शेमफुल एट्रोसिटीज अगेंस्ट माइनॉरिटीज दलित नादि जय भीम जय संविधान। शपथ के अलावा रिकार्ड में कुछ नहीं जाएगा शपथ के अलावा रिकार्ड में कुछ नहीं जाएगा डॉक्टर कला निधि स्वामी